ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அனைவருக்கும் வணக்கம். தீர்த்தக்கூடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். தீர்த்தக்கூடம் தூக்கி வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். பார்த்திடுவாய் எம்மை கடை கண்ணாலே, பார்த்திடுவாய் எம்மை கடை கண்ணாலே. பறந்தோடும் பாவமெல்லாம் தன்னாலே, பறந்தோடும் பாவமெல்லாம் தன்னாலே. தீர்த்தக்கூடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். பார்த்திடுவாய் எம்மை கடை கண்ணாலே, பாவமெல்லாம் பறந்தோடும் தன்னாலே, பாவமெல்லாம் பறந்தோடும் தன்னாலே. தீர்த்தக்கூடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். கார்த்திகேயனிடம் கச்சாய் மறையை, சிரத்தில் கனிவுடன் அணிந்துள்ளாய் பிறையை. கார்த்திகேயனிடம் கச்சாய் மறையை, சிரத்தில் கனிவுடன் அணிந்துள்ளாய் பிறையை. தீர்த்திடுவாய் எங்களது குறையை, தீர்த்திடுவாய் எங்களது குறையை. திருமுகம் காண விளக்கிட திரையை, திருமுகம் காண விளக்கிட திரையை. கார்த்திகேயனிடம் கச்சாய் மறையை, சிரத்தில் கனிவுடன் அணிந்துள்ளாய் பிறையை. கார்த்திகேயனிடம் கச்சாய் மறையை, சிரத்தில் கனிவுடன் அணிந்துள்ளாய் பிறையை. தீர்த்திடுவாய் எங்களது குறையை, தீர்த்திடுவாய் எங்களது குறையை. திருமுகம் காட்ட விளக்கிட திரையை, திருமுகம் காட்ட விளக்கிட திரையை. தீர்த்தக்கூடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். தீர்த்தக்கூடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். பார்த்திடுவாய் எம்மை கடை கண்ணாலே, பாவமெல்லாம் பறந்தோடும் தன்னாலே, பாவமெல்லாம் பறந்தோடும் தன்னாலே. தீர்த்தக்கூடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். வார்த்திடுவாய் எங்களுக்கு அமுதை, நாங்கள் வரைந்திடுவோம் நின் புகழ் கவிதை. வார்த்திடுவாய் எங்களுக்கு அமுதை, நாங்கள் வரைந்திடுவோம் தன் புகழ் கவிதை.
ஈர்த்திடுவாய் எங்களது மனதை, ஈசனுன்னால் மறைந்திடும் மமதை. ஈர்த்திடுவாய் எங்களது மனதை, ஈசனுன்னால் மறைந்திடும் மமதை. வார்த்திடுவாய் எங்களுக்கு அமுதை, நாங்கள் வரைந்திடுவோம் நின் புகழ் கவிதை. வார்த்திடுவாய் எங்களுக்கு அமுதை, நாங்கள் வரைந்திடுவோம் நின் புகழ் கவிதை. ஈர்த்திடுவாய் எங்களது மனதை, ஈர்த்திடுவாய் எங்களது மனதை, ஈசன் முன்னால் மறைந்திடும் மமதை, ஈசன் முன்னால் மறைந்திடும் மமதை. தீர்த்தக்குடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். தீர்த்தக்குடம் கொண்டு வந்து ஊற்றிடுவோம், தீபங்களை உந்தன் முன்னே ஏற்றிடுவோம். பார்த்திடுவாய் எம்மை கடை கண்ணாலே, பாவமெல்லாம் பறந்தோடும் தன்னாலே. பார்த்திடுவாய் எம்மை கடை கண்ணாலே, பாவமெல்லாம் பறந்தோடும் தன்னாலே. சேர்த்திடுவாய் செல்வங்களை எமக்கு, சேர்த்திடுவாய் செல்வங்களை எமக்கு, நாங்கள் சேவைகளை செய்திடுவோம் உனக்கு, நாங்கள் சேவைகளை செய்திடுவோம் உனக்கு. கீர்த்தியினை எங்களுக்கு பெருக்கு, கீர்த்தியினை எங்களுக்கு பெருக்கு. இன்பம் கிடைக்கச் செய்து இடரை விளக்கு, இன்பம் கிடைக்கச் செய்து இடரை விளக்கு. சேர்த்திடுவாய் செல்வங்களை எமக்கு, சேவைகளை செய்திடுவோம் உனக்கு. கீர்த்தியினை எங்களுக்கு பெருக்கு, இன்பம் கிடைக்கச் செய்து இடரை விளக்கு, இன்பம் கிடைக்கச் செய்து இடரை விளக்கு. ஓம் நமச்சிவாயா.